இவர்களை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய பட்டியலில் சேர்த்தது அதிமுக என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எஸ்டி பட்டியலில் இவர்களை சேர்த்தது அதிமுக. மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சி வந்தால், அம்மா ஆட்சி வந்தால் இந்த நரிக்குறவர் சமுதாய மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உண்மையாகவே கடுமையாக பாடுபடுவோம். இந்த குழந்தைகள் படிப்புக்கு, அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உறுதியாக செய்வோம், செய்வோம், செய்வோம். அதே போல ஆதிதிராவிட காலனிக்கு கழிப்பிடம் வேண்டும் என்று கேட்கிறீர்கள். மீண்டும் அம்மா ஆட்சி அமைந்தவுடன் அமைத்து கொடுக்கப்படும் என்று சொல்லி, பொன்னாவரத்திலே ஒரு சமுதாய கூடம் கட்டித்தரப்படும் என்று சொல்லி, தென்னை தொழிலாளர் நல வாரியம், தேங்காய் போடுறவங்க, தேங்காய் உரிக்கிறவங்க, தேங்காய் லோடிங் மேன், தேங்காய் உரிக்கிறவங்க அனைவருக்கும் ஒரு நல வாரியம். தாய் வீடு மாதிரி இருப்பது புள்ளக்காபாளையம் தான் என்பது உங்களுக்கு தெரியும். கவலைப்படாதீங்க, இன்னும் ரெண்டே அமாவாசை, ஒன்லி 2 months, ரெண்டே அமாவாசை. எடப்பாடியார் ஒரு விவசாயி, விவசாயி கஷ்டப்படுவதை எடப்பாடியார் கண்டு கொண்டு இருக்க மாட்டார். எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் காட்டுப்பன்றியினுடைய தொல்லை அடியோடு ஒழிக்கப்படும். அதிமுக ஆட்சி வந்தால் தாய்மார்கள் இப்ப 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற தாய்மார்கள் மட்டும் அல்லாமல் எல்லா தாய்மார்களுக்கும் மாதம் 2000 ரூபாய் குலவிளக்கு திட்டத்தின் கீழ் கொடுக்கப்படும். எனவே தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் எப்படி கிரைண்டர், மிக்சி, ஃபேன் கொடுத்தோமோ, எப்படி தாலிக்கு தங்கம் கொடுத்தோமோ, எப்படி எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றினோமோ, அதை போல மாணவ மாணவிகள் வாங்கிய கல்வி கடனும் தள்ளுபடி செய்யப்படும் என்பதனை சொல்லி, எம்ஜிஆர் மணிமணிசி, மதுரை வீரன் மணிசாமி, ரெட்டாகு மணிசின்னா, மறையான ஓட்டு வேண்ட. நன்றி, வணக்கம்.